Hi friends, welcome to Jemi Pets. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் புறா குஞ்சுகளுக்கு கால் நடக்க முடியாமல் ஆகிற பிரச்சனைகளை பற்றி தான் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். புறா வளர்க்குறவங்க நிறைய பேர் சந்திக்கிற இந்த பிரச்சனையை எப்படி க்யூர் பண்ணலாம்? ஒரு சில புறாங்களுக்கு வர்ற சிக்ஸ் வந்து இந்த மாதிரியாக மாறுது. அது ஏன், எதனால இந்த மாதிரி கால் இழுத்துக்கிட்டு போகுது, அதால் நடக்க முடியலை அப்படிங்கிறத பற்றி நான் இந்த வீடியோவில் முழுசாக உங்களுக்கு ஷூட் பண்ணி காமிக்க போகிறேன். வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பொருட்களை வச்சு ஒரு சின்ன ப்ராக்டிக்ஸ் மூலமாக இந்த ப்ராப்ளத்தை நம்மளால் க்யூர் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பிரச்சனை இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களும் இதை பார்த்து அவங்க கூண்டிலே புறாவை ஆரோக்கியமாக வளர்க்குறதுக்கு அது நிச்சயமாக பயன்படும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளாடி போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இந்த மாதிரியான வாதம் நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எதனால் ஏற்படுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். புறாங்கள் வந்து தாய் புறாக்கள் வந்து தொடர்ந்து முட்டையிடுறதுனால ஒரு சில புறா பார்த்தீங்க அப்படின்னா முட்டை வச்சு குஞ்சு பொரித்து குஞ்சு வந்து இந்த ஷே ஸ்டேஜ் வர்றதுக்கு முன்னாடியே அடுத்த முட்டை வச்சு குஞ்சு பொரிச்சிடும். ஸோ ஃபாஸ்ட் ப்ரீடிங்காக இருக்கும். அப்படிப்பட்ட புறாங்களுக்கு இந்த மாதிரியான சிக்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு ரீசன். ரெண்டாவது என்ன ஒரு ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பாட்டு, அதாவது மணல் வைப்பீங்க முட்டையிடுறதுக்கு. அது ஒருவேளை ம மணல்லாம் இல்லாமல் வெறும் அந்த பிளாஸ்டிக்கில் அப்படியே இருந்து குஞ்சு பொரிச்சிருச்சு அப்படின்னா அது குஞ்சு வளர்ந்து வர்ற ஸ்டேஜில் அதுக்கு கால் ஊன முடியாமல் இந்த மாதிரி கால் இழுத்துக்கும். இது வந்து ரெண்டாவது. மூணாவது ரீசன் பார்த்திங்கன்னா இன்ப்ரீடு, ஒரே லைனேஜில் தொடர்ந்து ஜோடி சேர்த்து போடுறதுனால அதோட சிக்ஸுங்களை அதோட வர்ற குஞ்சுங்க இந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான்காவது ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்திங்க அப்படின்னா, ஒரு பத்து கள்ளி வராத புறாங்க, ஆறு கள்ளி ஏழு கள்ளி அந்த மாதிரி கள்ளி புறாங்களுக்கு ஜதை சேர்த்து அதிலிருந்து சிக்ஸ் வர்றதுனால இதுங்களுக்கு வந்து இந்த மாதிரியான குறைபாடுகள் வர்றதுக்கான காரணங்கள் இருக்குது. ஸோ இந்த காரணங்களெல்லாம் நம்ம சரி செய்யலாம். ஃபஸ்ட்டு இதை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு வாங்க பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு தான் நம்ம இப்போ இதை செய்ய போகிறோம். இதுக்கு முக்கியமாக மெடிசன் அப்படிங்கிறது இல் கொடுத்து ரெடி பண்ண முடியாது. ஸோ இது ரெண்டு விதமாக ரெடி பண்ணலாம். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னிங்கன்னா நான் பண்ணுற மாதிரியான சின்ன ப்ராக்டிக்ஸ் ஒன்று. இரண்டாவது அதுக்கு ஒரு சில ஹெல்த்தி டேப்லெட்ஸு, விட்டமின்ஸ் கொடுக்கறதுனால. ஸோ நான் இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்கெட்ச் பென்னோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா நூல் கட்டை, இப்போ டெய்லர் கடையில் போனால் நிறைய நூல் கட்டை இருக்கும், வேஸ்ட் நூல் கட்டை அல்லது ஸ்கெட்சோட இது பென்னோட இது இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி, அல்லது நீங்கள் வந்து ஜூஸு சாப்பிட்றதுக்குனா ஸ்ட்ராலாக இருக்கும் பிளாஸ்டிக்கில், அதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ இதெல்லாம் நான் எதுக்கு காமிக்கிறேன்னா, உங்கள் வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதுதான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது இல்லை. ஸோ நான் இப்போ பயன்படுத்த போகிறது இந்த ஸ்கெட்சை தான் நான் பயன்படுத்திக்க போகிறேன். இப்போ இந்த ஸ்கெட்சு வந்து பசங்கள்லாம் யூஸ் பண்ணிவிட்டு வேஸ்ட்டு நிறைய இருக்கும். ஸோ அந்த ஸ்கெட்சை ஒரு புறாவுனுடைய ரெண்டு காலுக்கும் இடைப்பட்ட பகுதி உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கேப் இருக்கணும், அந்த கணம் அதை ஒரு கணிச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அதை கட் பண்ண போகிறீங்க. ஸோ நான் இப்போ வந்து இந்த ஸ்கெட்சை எடுத்துட்டேன். இப்போ இந்த ஸ்கெட்சை வந்து என்ன பண்ண போகிறேன், இந்த அளவில் தான் கட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி நீங்களும் உங்கள்கிட்ட ஸ்கெ நான் சொன்ன பொருட்களில் எது இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு வந்து ஒரு பிளாஸ்டிக்கில் ஒரு ஹோல்சேலில் ஒரு இந்த மாதிரியான ஒரு பைப் மட்டும் தேவை. ஸோ அது ரொம்ப வெயிட் உள்ளதாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கனம் இல்லாத பொருளாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஸோ நான் இதை எடுத்துட்டேன். இதை எடுத்துகிட்டு நான் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கக்கூடிய ரப்பர் பேண்டை இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கத்துக்கு நான் எடுக்கிறேன். ஸோ இதுவும் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா முடிஞ்சிருச்சு. இவ்வளோ தான் நம்மளுடைய சிம்பிளான வேலை. நம்ம நான் என்ன பண்ண போகிறோம், அடுத்து நம்ம புறாவை பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா வீடியோவில் அதே புறா தான். இதனுடைய காலை பாருங்கள், ஒரு கால் வந்து எந்த பக்கம் இருக்குது, ஸோ இன்னொரு கால் வந்து எந்த பக்கம் இருக்குது பாருங்கள். ஸோ நேராக ஒன் எயிட்டி டிகிரியில் வந்து கால் விரிஞ்சு இருக்குது. இது வந்து என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெ இதால் நிச்சயமாக உடம்பை வச்சு தான் நகர்ந்து போகுது. ஸோ பேரண்ட் வந்து நல்லா ஃபீட் பண்ணுறதுனால ஓரளவுக்கு ஹெல்த்தியாகவே இருக்குது. ஆனால் இது இது வர நம்ம கூண்டில் வர்றதுக்கான காரணம் என்னங்கிறது நான் சொல்லிடுறேன். நம்ம கூண்டில் என்ன பண்ணிட்டோம், மணல் வைக்கிறத பாட்டை அப்படியே விட்டுட்டேன் நான். அது மணல்லாம் வெளியில் போய் மணல் இல்லாத வெறும் பிளாஸ்டிக் டப்பாவில் முட்டை வச்சிருச்சு. அது சிக்காகி அது கவனிக்காமல் விட்டதுனால இது மேலே அறையில் இருந்ததுனால நான் கவனிக்கலை. ஸோ அந்த சிக்கு வந்து அப்படியே பிளாஸ்டிக்கில் இருந்து வழுகி வழுகி அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நான் இப்போ இதை என்ன பண்ணுறேன், இதுக்கான நம்ம இப்போ ரெடி பண்ணி இருக்கக்கூடிய அந்த பேண்டை வந்து இதில் வந்து சுற்றி விட போகிறோம். ஸோ இந்த ரெண்டு காலையும் என்ன பண்ண போகிறோம், ஒன்றா இணைச்சி ஒரு குறிப்பிட்ட இப்போ கால் விரிஞ்சு இருக்கிற புறா அதை வந்து நம்ம இப்போ ஒன்றா இணைக்கிறதுக்கு தான் இந்த ப்ராக்டிக்ஸ் நம்ம பண்ண போகிறோம். இந்த ப்ராக்டிக்ஸ் பண்ணுறதுனால இந்த புறாங்களுக்கு என்ன ஆகும், உடனே க்யூர் ஆகுமா? நிச்சயமாக உடனே க்யூர் ஆகாது. ஆனால் அந்த புறாங்களுக்கான ஷேப் வந்து அந்த காலை வந்து பயன்படுத்த ப தொடங்கும். ஸோ இப்போ நான் வந்து இந்த காலை வந்து இந்த பக்கம் மாட்டுறேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க ரப்பரில் என்ன பண்ணணும் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சைடு கால் மாட்டுறதுக்கு பக்க பக்கமாக இன்னொரு பக்கம் ரப்பர் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு குச்சியோ அல்லது நான் வந்து ஒரு புறாவுடைய ரெக்கையை மாட்டியிருக்கேன். ஏன்னா நீங்கள் ரப்பர் வந்து திரும்ப இந்த பக்கம் மாட்டும் போது அந்த பக்கம் வெளியில் வந்துடும், உள்ளே வந்து அப்புறம் எடுக்க முடியாது. அதனால் அந்த பக்கம் ஒரு குச்சி ஏதாவது மாட்டிக்கணும். நான் இப்போ வந்து ஒரு புறா ரெக்கையை மாட்டிட்டு அது பண்ணுறேன். அது பண்ணதுக்கப்புறம் ரெண்டு பக்கம் பண்ணதுக்கப்புறம் இந்த குச்சியை எடுத்து நம்ம தூர போட்டுடலாம். ஸோ அதை மறந்துடக்கூடாது. இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ புறாக்கு வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு காலையும் சேர்த்து கட்டியிருக்கிறோம். இது நிறைய பேர் நூல் வச்சு கட்டுவாங்க. நம்ம ரப்பர் பேண்ட் போட்டிருக்கோம். ஏன்னா நம்ம ஒரு பத்து நாளில் திரும்ப ரிமூவ் பண்ணிட்டு அடுத்த ப்ராக்டிக்ஸ்க்கு நம்ம போயிடுவோம். ஸோ இது ஒரே ப்ராக்டிக்ஸ் கிடையாது. இப்போ வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கால் வந்து நேராக நிற்கும். ஒரு கால் பின்னாடியும் ஒரு கால் முன்னாடியுமா போகாமல் ஸ்ட்ரைட்டாக அந்த காலுடைய அமைப்பில் அது நிற்க ஆரம்பிக்கும். ஆனால் அந்த காலை அந்த புறாக்கள் வந்து பயன்படுத்தாது இப்போதைக்கு. இப்போ அந்த உடம்பு வச்சு நகரும்போது இந்த காலில் ம மைன் லைட்டாக வேலை அதுக்கான பயன்பட ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பத்து நாளில் அது லைட்டாக நம்ம பயன்பட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் இந்த ரப்பர் பேண்டு எதுவும் புண்ணாயிருக்கா அப்படிங்கிறத அப்போ அடிக்கடி செக் பண்ணிக்கணும். ஒரு சிலர் வந்து ரப்பர் பேண்டு புண்ணாயிரும், அதனால் அப்பப்போ நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ இது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் நீங்கள் இந்த ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த கால் ஓரளவுக்கு நேராக வந்துடும். என்ன இருந்தாலும் இயற்கையாகவே வர்ற அளவுக்கு ஸ்டெடி ஆகாது. ஆனால் ஓரளவுக்கு ஸ்டெடி ஆகி புறா வந்து தத்தி தத்தி நடக்க ஆரம்பிச்சிடும். உடம்பை பயன்படுத்தாமல் காலை பயன்படுத்த ஆரம்பிச்சிடும். ஸோ நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகி ஒரு மூணு மாதமோ ஆறு மாதம் ஆகும்போது அது ரெண்டு காலும் நல்ல பயன்பாட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த ப்ராக்டிஸ் பண்ணுற அதே நேரத்தில் நீங்கள் விமரால் டானிக் இந்த பேட்ஸ்க்கு கொடுக்கலாம். செல்கால் செல்கால் டேப்லெட் அப்படின்னு இருக்குது, கால்சியம் டேப்லெட். அதில் ஒரு கால் பகுதியும் இதுங்களுக்கு நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுத்துட்டு வரலாம். இப்போ நம்ம இந்த புறா குஞ்சியை அதனுடைய பேரண்டோடு கொண்டு வந்து விட போகிறோம். ஏன்னா ஒரு சில புறா குஞ்சுகளுக்கு வந்து ரொம்ப ஹெல்த் இருக்காது. அப்படிப்பட்ட புறாங்களுக்கு நீங்கள் வந்து விமரால் கொடுங்க. இது வந்து ஹெல்த் இல்லாமல் கால்சியம் குறைபாடுனால இப்படி ஆகலை நம்ம கூண்டில். நம்ம கூண்டில் பிரச்சனை என்னென்னா, நான் வச்சுருக்கிற அந்த பாட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இருக்கிற மணலெல்லாம் கொட்டி வெறும் பிளாஸ்டிக்கில் முட்டை வச்சு சிக்கு வந்ததுனால அது கால் இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரு சிலருக்கு கால்சியம் குறைபாடுனால வர்றவங்களுக்கு அந்த மாதிரி நீங்கள் மெடிசன் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். முடிஞ்சால் இது க்யூர் ஆனதுக்கு அப்புறமா ஒரு மூணு மாதம் கழித்து கூட இன்னொரு வீடியோ இதை காமிக்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.